நாம்லாம் வந்து பேச தெரியாத ஒரு தற்குறியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மற்றவங்ககிட்ட எப்படி பேசுகிறது, அவங்க கண்மொழியில் எப்படி பேசுகிறது, நம்மளோட நம்மளோட அசைவுகள் மூலிமா நம்ம வந்து எப்படி அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல், பேச தெரியாமல் நம்ம வந்து அவமானப்பட்டிருப்போம் நிறைய இடத்துல. சரி, எப்படி கற்றுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி வைப்போம் யூடியூப்பில், ஆனால் பார்க்கவே மாட்டோம். அதனால் என்னாகும், மற்றவங்ககிட்ட பேசுகிறதுங்கிற திறமை வந்து வளரவே வளராது. அதனால் நாம் வந்து இன்னும் பேச தெரியாமல் அப்படியே வந்து வாழ்ந்துட்டு போவோம். அது மிகப்பெரிய ஒரு டவுன்ஃபாலாக வந்து உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கும். அதுதான் மிகப்பெரிய நெகட்டிவ் தாட்டும் கூட. நீங்கள் வந்து தயங்கிட்டே இருப்பீங்க மற்றவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு, நம்மளோட பேசுகிற திறமை தான் நல்லாயிருக்கு அப்படின்னு. அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அவங்க வந்து கிண்டல் பண்ணுவாங்க. அவங்க அதை வந்து நீங்கள் நெகட்டிவ் ஆகி அவமானப்படுத்துகிற ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவீங்க. அப்போ என்ன பண்ணணும், நம்ம கண்டிப்பாக வந்து பேச கற்றுக்கணும். பேச கற்றுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து எப்படி எப்படி பேசணும், அதுக்கான வழிகள் என்ன, நம்மளோட ஜெஸ்டர்ஸ் எப்படி இருக்கணும், போஸ்டர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு எல்லா வழிகளும் நம்ம கற்றுக்கிட்டா மட்டும்தான் வந்து நம்ம வேலை பார்க்குற பக்கமும் சரி, நம்மளுக்கான ரிலேஷன்ஷிப்பும் சரி, எல்லாமே வந்து நிலச்சி நிற்கும். இல்லைன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் ஒரு எதுவுமே செய்யாமல் தான் இருப்பீங்க. சரி, இப்போயே வந்து நீங்கள் தொடங்குறீங்க, எப்படி பேசுகிறது, நான் வந்து பேசுகிறப்ப எல்லாருமே வந்து என்னை வந்து ரசிக்கணும், எல்லாருமே என்னை வந்து ஒரு ரசிகனாகவும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் வந்து மதிச்சே ஆகணும். நான் பேச்சு திறமை மூலிமா நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு நாலேஜபிளான ஒரு ஆள், அறிவான ஆள் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரிய வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பேச கற்றுக்கணும். அப்போனா வந்து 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 முடியும். நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வந்து ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு லீடர்ஷிப் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பேசணும். அப்போனா வந்து உங்களுக்கான ஒரு தகுதி, உங்களுக்கான லீடர்ஷிப்பு, உங்களுக்கான ஒரு உழைப்பு, உங்களோட அச்சீவ்மெண்ட் எல்லாமே தெரியணும்னா உங்கள் பேச்சில் தான் வந்து இருக்குது. அப்படி பேசி பேசி தான் வந்து அரசியல்வாதிகள்லாம் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட அந்த பேச்சு திறமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து பேசணும். அதாவது அவங்க ஒரு தெளிவான ஒரு பார்வையோடு வந்து பேசணும், முகம் வந்து நல்லா இருக்கணும். அப்போனா வந்து தான் வந்து முடியும். நீங்கள் வந்து பேசுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான காரியங்க, மிக சுலபமான விஷயம். அது தெரியாதனால தான் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுருக்கீங்க, இன்னும் இன்னும் கஷ்டப்பட போகிறீங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் மாறிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்போ மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்து மாறிடுவீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சோடனேயுமே எல்லாருமே உங்களை வந்து மதிப்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாறி எல்லோரும் மதிக்கிற அளவுக்கு மாறணும்னா நீங்கள் நல்லா வந்து பேச கற்றுக்கணும். அப்போனா வந்து தான் முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் வாழ்வீங்க. சும்மா கேளுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒரு முட்டாளும் கிடையாது. நீங்கள் வந்து கற்றுக்க போகிறீங்க, கற்றுக்கிட்டு இருக்கீங்க, வந்து கற்றுக்கிட்டு வந்து முன்னேற போகிறீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து வரலினாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கற்றுப்பீங்க. என் மூலிமா வந்து சில பேர் வந்து நல்ல அடைவாங்க. உங்கள் மூலியமாக நிறைய பேர் வந்து நல்ல அடைவாங்க. அதே தான் வந்து நீங்களும் குறிக்கோளாக வச்சுருக்கணும். உங்கள் பேச்சு திறமை மூலமாக வந்து மற்றவங்க வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணி உங்களோட வந்து ஈடுபடுத்தி பேச வச்சு, நானும் ஒரு நல்ல ஆள் தான், அவங்க நானும் கெத்தாக வாழ்ந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாறிட்டு நீங்கள் வந்து ஒரு கெத்தாக இருக்கணும். அப்போ தான் முடியும். இல்லைன்னா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் நீங்கள் வந்து முன்னேறது. அப்போ நீங்கள் வந்து இப்போயே தொடங்குங்க பேச கற்றுக்கிறதுக்கு. சரி, பேசுகிறது என்னது, நம்ம வந்து க தொடங்குறப்ப நம்ம கை கொடுக்குவோம். அது வந்து வெளிநாடு ஸ்டைல் மாதிரி இருந்துச்சு. நம்ம ஊர் வணக்கத்துக்கு மாதிரி இப்போ கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் நல்ல மார்க்கமாக தான் இருக்குது. சரி, நல்லா கையெல்லாம் கழுவிட்டு சுத்த சுத்தமாக இருந்தால் தான் கொஞ்சம் நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அப்புறம் ஹேர் ஸ்டைலு, அப்புறம் அதெல்லாம் வந்து நல்லா இருந்துட்டாலே, நம்ம அப்பியரன்ஸ் நல்லா இருந்துட்டாலே கொஞ்சம் பேசுறதுக்கான தைரியம் வந்துடும். நம்ம வந்து கொஞ்சம் வந்து மாடலாக இருக்கோம். அப்போ நம்ம வந்து நம்ம பேசுறதுக்கு தைரியம் வந்துடும். இல்லைன்னா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும், பார்த்துக்கோங்க. சரி, நீங்கள் வந்து பேச தொடங்குங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மாறுறதுக்கான ஒரு தூண்டுகோலாக நான் வந்து இருப்பேன். நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன்.
நான் தான் கெத்து, நான் தான் வந்து நல்லா பேசுகிறேன், இல்லை நான் தான் வந்து ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லி தலக்கணத்தோடு இருப்பானுங்க தெரியுமா? அவங்க எல்லாம் வந்து நீங்கள் வந்து அடித்து மேலே வரணும்னா நீங்களும் அந்த அளவுக்கு அவனை விட நீங்கள் பேசினா அவன் வந்து பயப்படுவான். ஓ, இவ்வளோ கான்ஃபிடன்ஸ் பேசுகிறான். இங்கே ஒரு பேசுகிறப்ப அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து தெரியும். நான் தான் வந்து நல்லா பேசுகிறேன், நான் சொல்கிறது வந்து உண்மையாக தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதுக்கு வந்து ஆன்சர் தப்பாக தான் இருக்கும். நீங்கள் சொல்கிறத பார்த்து எல்லாரும் அதான் ஆன்சர் க எல்லோரும் வந்து என்ன நினைப்பாங்க, இதான் கரெக்டு, இவன் தான் கரெக்டாக சொல்லுவான் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் தப்பாக சொன்னாலுமே பல பேர் சிரித்தாலுமே நம்ம ஒரு நம்பிக்கை வச்சுருவீங்க பார்த்தீங்களா, அது வரும். அப்போ நீங்கள் வந்து நல்லா பேச கற்றுக்கிட்டா நிறையா வந்து கற்றுப்பீங்க. நிறையா கற்றுக்கிட்டா வந்து நாலேஜ் வந்துடும். அப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்ல ஆரம்பிப்பீங்க. நாலேஜ் வந்து வளர்த்துக்கிட்டாலே நிறையா வந்து கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். உங்கள் வீட்டில் உனக்கான மரியாதை வந்து வளரும். உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து அதிகரிக்கும். உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் காதல், கல்யாணம், குடும்பம், குட்டி என்ன ஆனாலும் சரி, உங்கள் ஆஃபீஸ்லையும் சரி, எல்லா பக்கம் உங்களுக்கான ஒரு மரியாதை எல்லாம் அப்படியே நல்லா நிற்கும் போது இங்கே நிறையா வந்து பணம் கொட்ட போகுது அப்படின்னு நம்பிக்கை வேறு நல்லா பேச ஆரம்பிங்க. நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்து மாற போகிறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன். என் வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து எப்படி பண்ணணும், இன்னும் எப்படி பேசணும், எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியம். இல்லைன்னா நீங்கள் வந்து கற்றுக்காமையே வந்து முட்டாளாக தான் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு டவுன்ஃபாலாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிரும். ஐயையோ அப்படின்னு சொல்லி நீங்கள் முழிச்சிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மிகப்பெரிய ஒரு கெத்தாக வந்து மாறிடுவீங்க. ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து ஒரு ஆளுமையாக மாறதுக்கான எல்லா திறமையும் உங்கள்கிட்ட இருக்குது. அது தெரியாதனால தான் நீங்கள் முட்டாளாகவே இருக்கீங்க. அதுக்கான வழிகளை தான் நான் சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் சொன்னால் என்னமோ தெரிஞ்சிருப்பீங்க. பேசுறது அவ்வளோ பெரிய கஷ்டம் கிடையாது. கண்ணை பார்த்து பேசணும், கை கட்டி பேசணும், சிரித்து பேசணும், சிரிக்கிற நேரம் சிரிக்கணும், சீரியஸாக பேசுகிறப்ப வந்து நம்ம வந்து அவங்களுக்கான ஒரு இது தரணும், அட்ராக்டிவ்னஸ் தரணும் அப்படிங்கிறது வந்து யாரா மச்சான் அப்படிலாம் பேசுன்னு சொல்லி யோசிக்காதீங்க. நான் வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். அடுத்து வந்து எப்படி பேசுறது, எப்படி கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து வளர்த்துக்கிறது அப்படிங்கிற எல்லா வழிகளும் உங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கான வந்து எவன்கிட்டையும் நீங்கள் வந்து போய் கெஞ்ச தேவையே கிடையாது. அதுக்கான எல்லா வழியும் நானே சொல்லி தரேன். நீங்கள் வந்து ஒரு வெத்த மாதம் வந்து மாற போகிறீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.